கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட ஒரு வேத வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மத்தேயு 18வது அதிகாரம் 18வது வசனம். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நமக்கு கொடுத்த ஒரு கட்டளை. இதை நீங்கள் கட்டளையாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் ஆலோசனையாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் அவர் தெளிவாக சொல்கிறாரு, நீங்கள் பூலோகத்திலே எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும். அதாவது ஏற்கனவே கட்டப்பட்டிருக்கும். நீங்கள் எதை கட்டவிழ்க்கிறீர்களோ அது ஏற்கனவே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன புரியுறதுன்னா, அவர் என்னெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாரோ அதை நீங்கள் பூமியிலே கட்டுவீர்களானால் அது ஆல்ரெடி கட்டப்பட்டிருக்கிறதுனால அது உங்களுக்கு நீங்கள் கட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக கட்டப்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சிக்கணும்னா, என்னெல்லாம் பரலோகத்தில் அவர் கட்டி வைத்திருக்கிறாரோ அதை நீங்கள் இங்கே கட்டணும். என்னெல்லாம் கட்ட அவிழ்த்திருக்கிறாரோ அதை நாம் இங்கே கட்ட அவிழ்க்கணும். என்னெல்லாம் கட்டி வைத்திருக்கிறார்? பரலோகத்தில் வியாதி கிடையாது, பலவீனம் கிடையாது. இதனால் பூமியில் நீங்கள் என்ன கட்டுறீங்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் வியாதி, வறுமை, பலவீனம் இது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டணும். ஏன்னா அது கர்த்தர் அனுமதிக்கிறது இல்லை, சுகத்தை தான் அனுபவிக்கிறார். அதனால் எதெல்லாம் கட்டவிழ்க்கணும்னா பூமியிலே சுகம், நீடித்த வாழ்க்கை, சமாதானம், சந்தோஷம், இது எல்லாத்தையும் நீங்கள் கட்டவிழ்க்கும் போது அது பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். அதனால் நாம் எதை கட்டி இருக்கிறாரோ அதை கட்டணும், எதை கட்டவிழ்த்திருக்கிறாரோ அதை கட்டவிழ்க்கணும். அப்படி செய்யும்போது நாம் பூமியிலே பரலோக வாழ்க்கையை, பரலோக ராஜ்யத்தை பார்க்க முடியும். அதனால தான் சொல்கிறார், எங்கே ரெண்டு பேர் என்னுடைய நாமத்தில் கூடியிருக்கிறீர்களோ அந்த இடத்துல நான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது நான் கேட்பேன்னு சொல்கிறாரு. இது காரணம், அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை நாம் செய்யும்போது ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் ஒரே மனதோடு இருக்கும்போது அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். இது ரொம்ப நாளைக்கு எனக்கு தெரியாது. ஏற்கனவே கட்டப்பட்டிருக்கிறது, கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது பரலோகத்தில்ன்றது நான் சரியாகவே இதை வசனத்தை எத்தனையோ முறை படிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த அர்த்தத்தில் நான் படிச்சதில்லை. இப்போ இதை படிக்கும்போது உண்மையிலேயே நாம் என்னெல்லாம் இங்கே கட்டுகிறோமோ அது அங்கே கட்டப்பட்டிருக்கும் சொல்லும்போது அது எவ்வளோ ஒரு நமக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு வசனம், எவ்வளோ கன்ஃபார்ம் பண்ணுறாரு அவர். அதனால நீங்கள் இங்கே வியாதி, பலவீனம், வறுமை, சோர்வு இந்த மாதிரி எந்த காரியத்தையும் நீங்கள் அனுமதிக்க கூடாது. நீங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் அதை கட்டணும். அப்போ அங்கே கட்டப்பட்டிருக்கும். அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, சுகத்தை, பலனை, சமாதானத்தை, நீடித்த வாழ்க்கையை கட்டவிழ்க்கணும். அப்போது ஏற்கனவே அங்கே கட்டவிழ்க்கப்பட்டு இருக்கிறது உங்களுக்கு ரிசீவ் பண்ண முடியும்.
இது ஒரு பெரிய ஒரு விடுதலையான ஒரு வசனமாக நான் பார்த்ததுனால இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த நாளை நான் ஆரம்பித்தேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் இந்த வார்த்தையின்படி நீங்களும் ஜெபம் பண்ணும்போது, இந்த மத்தேயு 18:18 நீங்களும் பிரயோஜனப்படுத்தும் போது கட்டாயமாக உங்களோட வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க முடியும் என்பதிலே சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.